வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வீக கிருபை, தெய்வீக சமாதானம் நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. தியானத்திற்கு முன்பாக ஜெபிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கின்ற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஜீவ வார்த்தையாகிய ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவை உம்மை நோக்கி பார்க்கிறோம். வார்த்தையை எங்களுக்கு தந்து எங்கள் வாழ்க்கை வளமாக மாற்ற வழியை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை, உம்முடைய ஆண்டவரே உம்முடைய தெய்வீக அந்த மகிமையை நாங்கள் காண வார்த்தையின் வெளிப்பாடுகளை எங்களுக்கு கற்றுத்தார். கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். தேவரீர் நீர் நடத்தும், நீர் சொல்லிக் கொடுங்கப்பா. நல்ல போதகர் ஆவியானவர் எங்களுக்கு ஆளுகை செய்வீராக. கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் உண்டாகட்டும். உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கையை வளமாக சீர்படுத்தி சிறப்படுத்துகிறதா இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரே ஒரு சரணம் பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துறோம். தெய்வ ஐக்கியத்தில் வாழவே என்னை அழைத்தீரே, உம் அழைப்பு என்றும் மாறாதது. உம்மையே என்னையே அழைத்தீர், ஆசீர்வதித்தீர், என்னை பெருகவே பெருக செய்தீர். அந்த ஒரு சரணத்தை மட்டும் நம்ம பாடி தேவ நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். தெய்வ ஐக்கியத்தில் வாழவே அழைத்தீரே, உம் அழைப்பு என்றென்றும் உண்மையே. தெய்வ ஐக்கியத்தில் வாழவே அழைத்தீரே, உம் அழைப்பு என்றென்றும் உண்மையே. என்னை அழைத்தீர், ஆசீர்வதித்தீர், என்னை பெருகவே பெருக செய்தீர். என்னை அழைத்தீர், ஆசீர்வதித்தீர், என்னை பெருகவே பெருக செய்தீர். சர்வ சக்தியாக சர்வ சிருஷ்டியாக நீ என்னையும் அழைத்தீரே. நான் பரிசுத்த ஆவியின் ஆலயமே, ஆவிக்கேற்ற மாளிகையின் கற்களே. நான் பரிசுத்த ஆவியின் ஆலயமே, ஆவிக்கேற்ற மாளிகையின் கற்களே. விலையேற பெற்ற மூலைக்கல்லே, எம் பிரதான தலைக்கல்லே. விலையேற பெற்ற மூலைக்கல்லே, எம் பிரதான தலைக்கல்லே. சர்வ சக்தியாக சர்வ சிருஷ்டியாக நீ என்னையும் அழைத்தீரே.
பட்சிக்கும் அக்கினியாய் என் பட்சமாய் உள்ள தேவாம், பட்சிக்கும் அக்கினியாய் என் பட்சமாய் உள்ள தேவாம். தேவன் ஒரு மனிதனை அழைத்தார், அவனை ஆசீர்வதித்தார், அவனை பெருக செய்தார். ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்திலே ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்து பெருக செய்தார். அவன் வாழ்க்கையிலே அவன் இழந்து போன எல்லாவற்றையும் மறுபடியும் அவர் கொடுத்தார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் வனாந்தரத்தை அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் திருதடை செய்து வனாந்திரத்தை ஏதேனை போல அவாந்திர வெளி கர்த்தரின் தோட்டத்தை போல ஆக்குவார். சந்தோஷம், மகிழ்ச்சி, துதிக்கீத சத்தம் அதில் உண்டாயிருக்கும். ஆகவே தேவனுடைய அந்த கிருபை இந்த நாளிலும் அழைத்த தேவன் ஆசீர்வதித்து பெருகு பண்ணுகிறேன் என்ற வாக்குகள் நம் வாழ்க்கையிலே பலிப்பதாக. இந்த நாளிலும் நம் தொடர் போதனைக்கு நான் கடந்து செல்வோம். உறங்குவதற்கு முன் உன்னதம் என்ற தலைப்பிலே மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வசனங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து, அப்ப பாவம் தான் ஒரு மனுஷன் என்ன பண்ணுது, சகல வியாதிகளுக்கும் சகல அடிமைதன வாழ்க்கைக்கும் நம்மை நடத்துகிறது. அதனால பாவத்தை குறித்த ஒரு தெளிவு நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொன்றாக பார்த்தோம். இன்றைக்கு ஒரு நிறைவு பகுதியை நாம் பார்க்கலாம். பாவத்தின் விளைவுகள். முதலாவது ஆசை. ஆசையில் ஆரம்பிக்குது. ஆதி மனிதர்களும் இச்சையினால் விழுந்து போனார்கள். அந்த விழுந்து போன மனநிலை இன்றைக்கும் மாறாத சூழ்நிலையிலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஃபாலன் மைண்ட், அதாவது எல்லாத்துலயும் என்ன போனா எனக்கு சரியா வராது, அவ்வளவுதான், நானே பாருங்க ரொம்ப கஷ்டப்படுறேன் இப்படின்னு சொல்லி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேசுகிற அந்த விழுந்து போன்ற மனநிலை. கேட்டா யாருமா உனக்கு கொடுத்ததுன்னா இவங்க தான், நீ கொடுத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி மற்றவர்களை கை காண்பிக்கின்ற நிலைதான் விழுந்து போன்ற அனுபவம். எல்லாமே நம் கரத்தில் தேவன் கொடுத்திருக்கிறார். புதிய உடன்படிக்கையிலே நமக்கு எல்லா சுதந்திரங்களையும் சம்பாதித்து வைத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே தேவன் சம்பாதித்த அந்த இலவசமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நாம் பற்றி கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னதமான மாற்றங்களை அது கொண்டாங்க நமக்கு உண்டா உண்டாக்கி தருகிறதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு நாம் இந்த இச்சை என்பது மிகப்பெரிய ஒரு பாவம். ஆசை அவசியம்தான், பணம் அவசியம்தான். ஆனால் பணத்தின் மீது ஆசை ஆக்கிரகம் கொள்ளும் பொழுது அது பாவமாக வெளிப்படுகிறது. கடன், அதே போல கடன் கொடுக்காமல் இருப்பதும் தவறு, கடன் வாங்குவதும் தவறு. நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சமநிலை பிரமாணத்தை கொண்டு இல்லை என்றால் நாம் கொடுக்க எனக்கு திராணி இருந்து ஒருவனுக்கு கொடுக்காமற் போனால் அது அவனுக்கு பாவம் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசித்தோம். அது மாத்திரமல்ல, ஒரு பொருத்தனை தேவனுக்கு முன்பாக செய்து அதை செலுத்தாமற் போனால், இன்னைக்கு பொருத்தனை எல்லாம் கிடையாது, வாக்குகள் பேசுகிறோம், நான் இதை செய்தேன், நான் அதை செய்வேன் என்று சொல்லி, ஆனால் செய்யாமல் போகும் பொழுது அது மனிதனுக்கு பாவமாக கருதப்படுகிறது என்பதை வேதம் ஆம் உணர்த்துகிறதை நாம் பார்ப்போம். அது மாத்திரமல்ல, ஒருவன் வேலை செய்கிறான், வேலை செய்யும் பொழுது அவனுக்கு வேர்வை காய்வதற்கு முன்பதாகவே அவனுடைய கூலியை நாம் கொடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் அது அவனுக்கு பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதிகமாக பேச பேச மனிதனுடைய வாழ்க்கையின் சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. அடுத்தது நீதிமொழிகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் பாவத்தை குறித்த ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஒண்ணு. பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். பிறனை அவமதிப்பது, சில பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு உதவி செய்யணும்னு வருவாங்க, ஆனா அவங்கள அவமதிக்கிறது நம்ம, அதுவும் பெரிய பாவ லிஸ்ட்ல வருதுங்க. பிறனை அவமதிக்கின்ற நிலை. சில பாத்தீங்கன்னா தனக்கு பிடிச்சவங்க ஏதாவது சொன்னா மட்டும் கேட்பாங்க, பிடிக்காதவங்க சொன்னா கேட்கறது கிடையாது. கேட்பது சரியா என்பதை நாம் உணர்ந்து நாம் அவைகளை அங்கீகரிக்க வேண்டும். அவமதிக்கின்ற நிலை நம்முடைய சூழ்நிலையிலிருந்து மாற வேண்டும். ஒருவனையும் அதாவது கீழ்த்தரமா நம்ம எண்ணவே கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் சொன்னாரு, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்கள் எனக்கே செய்தீர்கள் அப்படின்னா, அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது நாம் யாரை கனப்படுத்துகிறோமோ அது தேவனை கனப்படுத்துகிறோம், யாரை நிந்திக்கிறோமோ அது தேவனை நிந்திக்கிறதுக்கு சமானமாக இருக்கிறது. அதனால நாம் ஒவ்வொரு நாளும் பிறனை அவமதிக்கின்ற அந்த நிலையிலே இறங்கி போறது ஒரு பெரிய தவறு கிடையாது. அமைதியா இருந்தால், ஒரு பழமொழி இருக்குது, அமைதியா இருந்தால் எவரையும் வசப்படுத்தி விடலாம். ஆனால் நம் இந்த வளவளவளன்னு பேசிட்டு சிலரை பார்த்தீங்கன்னா அவமதிப்பான காரியங்கள்லாம் பண்ணும் பொழுது பாவம் செய்கிறவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதே நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரத்திலும் ஒரு வசனம் இருக்கிறது, பத்தொன்பதாவது வசனம். அவமதிக்கிறது மாத்திரமல்ல, ஒருவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அவனை அழிக்க வேண்டும் என்ற தீய நோக்கங்கள் நமக்குள்ளே உருவாகிறது இல்லையா? அந்த தீய நோக்கமும் பாவம் என்று வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. பிறனை அவமதிக்கிறது மட்டுமல்ல, தீய நோக்கமே நமக்கு பாவமாக இருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆண்டவரை விசுவாசிக்காதது மிகப்பெரிய பாவத்துல ஒண்ணு. பெரிய பாவம் நேத்து பார்த்தோம் இல்லையா? தேவனை நான் வேற தேவர்களை சேவிக்கும் பொழுது சாபம் வருகிறது நமக்கு.
பாவத்திலே நாம் நிலை நிற்கிறோம். விசுவாசியாதபடியினால் பாவத்தை குறித்து. அப்போ விசுவாசியாது பெரிய பாவம். இன்னொன்னு விக்கிரக ஆராதனை மற்றும் அந்நிய நுக பிணைப்பு, இவைகள் எல்லாம் மிகப்பெரிய பாவம் என்று சொல்லி நேற்று தினத்தில் பார்த்தோம். இன்னொன்னு, இது எல்லாமே பேசிக் பார்த்தீங்கன்னா ரோமர் பதினாலு இருபத்தி மூணுல சொல்றாரு, நான் ஒரு காரியத்தை நம்பாம அதுக்கு எனக்கு கிடைக்குதுன்னா அது எனக்கு பாவம். அது விசுவாசியாமல் வர்றது எல்லாமே பாவம் அப்படின்றார். இது கொஞ்சம் நம்ம நிதானித்து நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு காரியங்கள் இலவசமா கிடைக்குதுன்னா நான் எதிர்பாராது நாம் நினைக்கிறது நமக்கு வருகிறது என்றால் நாம் யோசித்து அது தகுதிதானா, நமக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி பார்த்து நாம் அதில் செயல்பட வேண்டும். விசுவாசத்தினால் வராத எல்லாமே பாவம் என்று அறிவித்திருக்கிறார். யாக்கோபு பாத்தீங்கன்னா நிறைய காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைவு பகுதியா இருக்கிறதுனால சில காரியங்களை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா வாசிக்கிறேன். யாக்கோபு ரெண்டு ஒன்பது, பட்சபாதம் உள்ளவர்களாய் இருப்பீர்களானால் பாவம் செய்து மீறினவர்கள் என்று நியாயப்பிரமாணத்தினால் தீர்க்கப்படுவீர்கள். நியாயப்பிரமாணத்தை அறிந்திருந்தும் நியாயப்பிரமாணத்தை நாம் மீறும் பொழுது அது பாவமாக இருக்கிறது. நியாயப்பிரமாணம் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது, அதை செய்யாமல் இருந்தால் அது அவனுக்கு பாவம் என்று ஏற்கனவே யாக்கோபு நாலு பதினேழு நம்ம வாசித்தோம். அப்ப நியாயப்பிரமாணத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்பது வேதம் சொல்லுது. இது புதிய உடன்படிக்கையில தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். நியாயப்பிரமாணம்லாம் ஒளிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல, நியாயப்பிரமாணத்துல எதெல்லாம் தேவன் ஒழித்தார்ன்றது ரொம்ப முக்கியம். எல்லாவற்றையும் தேவன் ஒழிக்கவில்லை. எதெல்லாம் மனுஷனுக்கு கொல்றதா இருந்ததோ இப்ப ஆவியில அதை எழுதிட்டாரு. இந்த நியாயப்பிரமாணத்திலிருந்து தான் எடுத்து இயேசு கிறிஸ்து பல காரியங்களை போதித்திருக்கிறார். ஒரு சில காரியங்கள் இன்றைக்கு உலகமெங்கும் புறப்பட்டு போக வேண்டும். ஆகையால் ஒரு குறிப்பிட்ட இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிபந்தனை, இந்த சிவில் சட்டம், இதெல்லாம் மாற்றி அமைத்து தேவன் ஆஹ் நமக்கு அந்த பேசிக் சில கட்டளைகளோடு கூட அன்பின் பிரமாணத்தை அதிகமாக எல்லாவற்றிலும் அன்பு இணைந்து செயல்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறதை நாம் பார்க்கலாம். அப்போ இந்த உலகத்துல ஒன்றிய யோவான் அதிகாரத்துல பார்க்கும்போது பிசாசு பிசாசினால் உண்டாயிருக்கிறவன் பாவம் செய்கிறான். அவரை கண்டு காணவும் முடியாது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்துல நீதி செய்யாமல் தீய நோக்கம்லாம் சொன்னேன் இல்லையா? அப்போ அநீதியான காரியங்களை செய்கிற அத்தனை பேரும் பாவத்துல தான் இருக்கிறாங்கன்னு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களை, நாம் ஒவ்வொரு நாளும் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்பதை நாம் உணர வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சில பாவங்கள் இருக்குது. சில பாவம் வந்து மரணத்துக்கு ஏதுவான பாவம் இருக்கிறது. ஒன்று யோவான் ஐந்து பதினேழுல வாசிக்கிறோம். சுய சரீரத்துக்கு விரோதமான பாவங்களும் இருக்கிறது. இப்படி பாவத்தின் அந்த டெபினேஷனை நம்ம தெரிஞ்சுக்கணும். Sin, hamartia, missing the mark. ஒரு குறிவைத்து ஒருவனை தாக்குவதற்கு எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அது தப்பி செல்லுகின்ற ஒரு நிலை இருக்குது பாத்தீங்களா? அதான் மிஸ்ஸிங் the mark, தள்ளி போடுதல். தள்ளி போடுறது, நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாமல் இருப்பது, நியாயப்பிரமாணத்தை மீறி வாழ்கிற வாழ்க்கை, பிசாசோடு கூட இணைந்து தீய நோக்கங்களும் அநீ அநீதியான காரியங்களை நாம் செய்யும் பொழுது, பிறனை அவமதிக்கும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய பாவமாக வேதம் நமக்கு அதை காண்பிக்கிறதை நாம் உணர வேண்டும். அதனாலதான் எல்லா வியாதி பிரச்சனைகளுக்கும் காரணம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி அவர் அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளை, நாம் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை எந்த அளவு பற்றி கொண்டிருக்கிறோமோ, வேதம் சொல்லுகிறது ஒன்று யோவான்ல உம் ரெண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். மூணு எட்டு நான் வாசிக்கிறேன். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்க தேவகுமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். அப்போ ஒரு மனுஷன் பாவம் செய்யாம வாழ்ற வாழ்க்கை தேவனால் தான் கிடைக்குது. நீங்க நினைக்கலாம், என்னங்க தேவனால் எப்படிங்க பிறக்கிறது? அன்னைக்கு நிக்கோதேமு கேட்ட மாதிரி நான் மறுபடியும் போய் என் தாயின் வயிற்றில பிறந்து பிறக்கணுமா அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்லுவார் இல்லையா, மறுபடியும். இங்கே அது ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் கடைசி பாருங்க. அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதினால் நீதியை செய்கிற எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறோம். நீதியா இருப்பாங்க. சில பாத்தீங்கன்னா பேச்சு, நடை, உடை, பாவனைகளிலே பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடும். இவங்கெல்லாம் ஒரு காலம் பாவத்துல தான் நிலை நிற்கிறாங்க, பாவத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்றாரு, நீதியை செய்கிற எவனும் தேவனால் பிறந்தவன். தேவனால் பிறந்தவன் எப்படி இருப்பான்னா, அவன் வார்த்தையினால மறுபடியும் ஜெனிக்க ஜனிப்பிக்கப்பட்ட ஒரு அனுபவம்.
சந்தோஷமா இருக்க தெரியாது.
கர்த்தருடைய வார்த்தை, அததான் யாக்கோபுலே சொல்றாரு. அஹ் யாக்கோபு ஒண்ணு பதினெட்டு பத்தொன்பது நினைக்கிறேன். அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளை முதற் பலனாவதற்கு சத்திய வசனத்தினாலே நம்மை ஜனிப்பி. ஆகையால் பிரியமானவர்களே, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான்னா, அவன் வந்து அடுத்த வசனத்துல அவர் சொல்றாரு, அவன் பேசுறதுக்கு பொறுமையா இருப்பான், கேட்கிறதுக்கு தீவிரமா இருப்பான், கோபிக்கிறதுக்கு தாமதமா இருப்பான். இன்றைக்கு இது இந்த இந்த முரண்பாடான காரியங்கள்லாம் தேவனால் பிறந்தவர்கள் ஒரு காலம் இதற்கு விரோதமா செய்ய மாட்டாங்க. அப்ப தீய நோக்கம் வராது. அநீதியான பிறனை அவமதிக்கின்ற விதைகள் எல்லாம் நம்ம நன்றி செய்ய அறிந்திருந்தும் செய்யாமல் இருக்க முடியாது. அப்ப நம்முடைய கிரியைகள் மூலமாக, நம்முடைய நீதியான செயல்கள் மூலமாக நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம் என்ற உணர்வை அது நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. அதனாலதான் இங்க எழுதுறாரு, அவரால் நாம் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். அவருடைய அபிஷேகம் நம்மை அற்புதமாய் நடத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பொல்லாங்கனை நாம் ஜெயிக்க முடியும். எப்படி ஜெயிக்க முடியும்? அவருடைய வார்த்தையினாலே. அதனால என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடி இவைகளை உங்களுக்கு எழுதுறேன். இந்த ரெண்டாம் அதிகாரத்தை முழுவதும் நீங்க வாசிங்க. இந்த உலகத்துல மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளெல்லாம் உலகத்திலே உண்டானது, பிதாவினிடத்திலிருந்து உண்டானது கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் நம்மள என்ன பண்ணுது? பாவத்துக்குள்ளே தள்ளுகிறது. அப்ப வசனம் தான், கற்பனை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்குறது என்று ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். அவர் நடந்தபடி தானும் நடப்பான். நான் கிறிஸ்தவன் சொல்லிட்டு தனி ஒரு வாழ்க்கை அல்ல. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அதே வாழ்வை நாம் இந்த உலகத்திலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் நம்ம கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கிறோம். ரோமர் எட்டு ஒன்பதுல வாசிக்கிறது போல, அவருடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நாம் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்தாலும், மாம்சத்தில் இருந்தாலும் நம்முடைய செயல்கள் எல்லாம் நீதியானவைகளாக இருக்கிறதினால் நாம் தேவனுக்குள் பிறந்திருக்கிறோம். அதனால்தான் ஆஹ் இந்த பாவம் செய்கிறோம், தேவனை காணக்கூட முடியாது அப்படின்றாரு. பயம் வந்துடும் வாழ்க்கையில. அப்ப தேவனுடைய அந்த வழிகளை அறிந்திருந்தும் அதை செய்ய முடியாமல் தவிக்கின்ற ஒரு நிலை. அதனால அன்புக்குரியவர்களை, நாம் பாவம் என்ற அந்த டெபினேஷனை தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். இச்சை என்பது பாவம், கடன் கொடுக்காமல் இருப்பது பாவம், நான் தீர்மானிக்கின்ற எல்லா தீர்மானத்திலும் வாக்கு மாறாமல் வாழ்கிற வாழ்க்கை, கூலி பெறுகிறவன் கூலி செய்க கூலிக்கு வேலை செய்கிறவனுக்கு அந்த நாளிலே கூலியை கொடுக்கின்ற அந்த நிலை, சொற்கள் அதிகமாக பேசி பாவத்துக்குள்ளே மாட்டிக்கொள்ளாதபடி, பிறனை அவமதிக்காதபடி, தீய நோக்கத்திலே வாழாதபடி, விசுவாசித்து இந்த உலகத்திலே நாம் செய்ய போகிற காரியங்கள் எல்லாம் பட்சபாதம் இல்லாமல் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை நாம் செய்து ஆஹ் நியாயப்பிரமாணத்தை மீறாமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளே வாழ்கிற அந்த அநீதி எல்லாம் பாவம் என்ற வார்த்தையின்படி நாம் நீதியை செய்து இந்த உலகத்திலே தேவனை பிரதிபலிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால புரிஞ்சு கொள்ளுங்க அன்புக்குரியவர்களே. இந்த இதனால ஆண்டவர் சொல்றாரு, அவன் படுக்கையோடு கூட இறக்கும் பொழுது உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்படும். ஏன்னா வியாதி சுகமாக்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவன் திரும்ப போயிட்டு பாவம் செஞ்சானா வியாதி பெருகும் இல்லையா? அதனாலதான் சொல்றாரு, பாவத்தை கட் பண்ணிட்டானா அவன் பரிசுத்தமா வாழ ஆரம்பிச்சிருவான், அவனுக்கு சுகம் வந்துடும். அப்போ நமக்கு அடிப்படை என்னவோ அதை நம்ம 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 விட்டு நீக்கணும். நம்ம யாரை தரித்து கொள்ளணும்? கிறிஸ்துவை தரித்து கொள்ள நம்ம அழைக்கப்பட்டு. நிறைய பேர் நிறைய பொருட்களை சார்ந்து சிலர் அணி அணிந்து கொள்றாங்க, சிலுவையை மாட்டிக்கிறாங்க, உம் பரிசுத்த வெள்ளையை போட்டுக்கிறான், தாடி எடுத்துக்கிறான், என்னென்னவோ பண்றாங்க பக்திக்குரிய காரியங்கள் எல்லாம். வேதம் எதிர்பாராத காரியங்களை செய்ய ரெடியா இருக்கிறோமே தவிர, வேதம் சொல்லுகின்ற கிறிஸ்துவை தரித்து கொண்டு அச்சடையாளங்களை நாம் இந்த உலகத்தில் வெளிப்படுத்தி அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய அவருடைய பிரதிநிதிகளாக இந்த உலகத்திலே வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் அன்புக்குரியவர்களை, இந்த இந்த வேத பகுதியிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பாவத்தின் அகோரங்கள் என்ன என்பதை நாம் ஒரு உணர்ந்து, இந்த பாவம் செய்றவன் ஒரு நாளும் பரலோகத்துக்கு போகவே முடியாது. பாவத்துல நிலை நிலை நிற்கிறவன், நாம் பாவியாக பிறந்து பாவியாக வாழ்ந்து பாவியாக மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் பாவத்திற்கு பரிகாரம் செய்து முடித்தாய். பாவம் என்பது குற்றம். அந்த தண்டனையிலிருந்து தேவன் அவர் தண்டிக்கப்பட்டபடினால் இன்றைக்கு நாம் தண்டனைக்குரியவர்கள் இல்லாமல் நாம் விடுதலையாகி, பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற அந்த நிலையை விட்டு நாம் தேவனை ஏற்றுக்கொள்வதனால் தேவ நீதி. அந்த வசனத்தை மட்டும் ஒண்ணு வாசிக்கிறேன். ரோமர் ஆறாம் அதிகாரம், அதுல பாருங்க, பாவத்துக்கும் அடுத்தது யார் மூலியமா நமக்கு மீட்பு வந்தது என்னன்றத ரொம்ப அற்புதமா சொல்றாரு. ஆறாம் அதிகாரம் கடைசி வசனமா வாசிக்கிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அவர் மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கிறது நித்தியமான வாழ்க்கை. இதை நாம் உணர்ந்து வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை காண தேவன் நம் கிருபை செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை, எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற நல்ல தெய்வமே, வார்த்தையின் வடிவிலே எங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்துகிறவர், பாவம் செய்யாதபடி நீதியை செய்து உம்மிலே பிறந்து உம்மை நீ சொல்லுகிற அந்த ஆண்டவரே வார்த்தையின் அடிப்படையிலே நாங்கள் வாழ கிருபை பாராட்டுங்கப்பா. ஏதோ பேச்சளவில் அல்ல, எங்களுடைய செயல் நடை உடை பாவனைகளிலே உம்முடைய கிருபை, உம்முடைய ஆண்டவரே அன்பு வெளிப்படட்டும். தொடர்ந்து.
கிறிஸ்தவனாய் வாழ்ந்து இந்த உலகத்துல நித்திய வாழ்வுக்கு பங்காளிகளா எங்களை நீ மாற்றுங்கப்பா. உம்முடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு யுகாயுகமாய் உம்மோடு ஆளுகை செய்கிற அந்த பாக்கியங்கள் பெருகட்டும் கர்த்தாவே. தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை நாம் பற்றி கொள்வோம். வாழ்விலே உன்னத மாற்றங்களை காண்போம். ஆகவே யார் என்ன விதைக்கிறார்களோ அதனுடைய பிரதிபலனை அடைவார்கள். ஆனால் நாம் கிறிஸ்துவுக்குள்ளே கிருபை வரத்துக்குள்ளே போயிட்டோம்னா நித்திய வாழ்வு நமக்காய் காத்திருக்கிறது. ஆகவே நம்முடைய பலனை மாற்றி அமைத்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவருடைய ஆஹ், இரக்கங்களை ஒவ்வொரு நாளும் பெற்று இந்த கிருபையின் காலத்திலே வா நாம் ஜெய கிறிஸ்தவர்களாய் வாழ்வோம். நீதிமான்களாக பாவத்தின் எல்லா அகோரங்களையும் விட்டு கிறிஸ்துவை தரித்துக் கொண்டு பரிசுத்தவான்களாக வாழ தேவன் நமக்கு அருள் புரிவாராக. ஆமென். Bless you all. Thank you.